நம்ம சேனலில் வந்து தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கீழே பில்ஸ்மில் இருக்கும் அதை கிளிக் பண்ணிங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பிச்சைக்காரன் சார் எனக்கு திடீரென்று வேலை போய்விட்டது கடந்த ஒரு வருடமாகத்தான் நான் வேறு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருக்கிறேன் எதுவும் கிடைக்கவில்லை உங்களை பார்த்தால் பெரிய மனிதர் போல் இருக்கிறீர்கள் எனக்கு நீங்கள் ஒரு வேலை வாங்கி கொடுத்தால் பிச்சை எடுப்பதை விட்டு விடுகிறேன் உனக்கு நிச்சயம் உதவ வேண்டும் என்று தோன்றுகிறது ஆனால் வேலை வாங்கி தரும் எண்ணம் எனக்கில்லை வேறு ஒன்றை மனதில் வைத்திருக்கிறேன் வேறு ஒன்னா எதுவாக இருந்தாலும் சரி என் பிரச்சனை தெரிந்தால் போதும் என்றான் பிச்சைக்காரன் உன்னை என்னுடைய பிஸ்னஸ் பார்ட்னராக ஆக்கப்போகிறேன் என்றான் அந்த பணக்காரன் எனது பிஸ்னஸ் பார்ட்னரா ஆமாம் எனக்கு சொந்தமாக பலநூறு ஏக்கரில் விவசாய நிலம் இருக்கிறது அதில் விளையும் தானியங்களை நீ சந்தியில் விற்கலாம் உனக்கு கடை வைக்க இடம் தானியம் உட்பட அனைத்தையும் தருகிறேன் நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான் தானியங்களை விற்று லாபத்தில் எனக்கு பங்கு தர வேண்டும் அவ்வளவுதான் என்றார் அந்த முதலாளி முதலீடே செய்யாமல் இப்படி ஒரு வாய்ப்பா கடவுள் கண்ணை திறந்துட்டாண்டா குமாறு என்று பிச்சைக்கார மனதில் குதுகுலத்தில் மூழ்கியது சார் அது வந்து லாபத்தை நாம் எப்படி பிரிச்சுக்க போகிறோம் உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் எனக்கு பத்து சதவீதம் இல்லை இல்லை உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எனக்கு அஞ்சு சதவீதம் எப்படி ஆர்வத்தோடு கேட்டான் இல்லை நீ தொண்ணூறு சதவீதம் எடுத்துக்கிட்டு எனக்கு பத்து சதவீதம் கொடுத்தா போதும் அதை கேட்ட பிச்சைக்காரனுக்கு ஒரு கணம் பேச்சே வரவில்லை என்ன சார் சொல்கிறீங்க நம்ப முடியாமல் கேட்டான் பிச்சைக்காரன் ஆமாம்ப்பா உனக்கு தொண்ணூறு சதவீதம் ஜஸ்ட்டு எனக்கு பத்து சதவீதம் போதும் எனக்கு பணம் தேவையில்லை அது நீ நினைக்கிறத விட நிறைய என்கிட்ட இருக்கு இந்த பத்து சதவீதம் கூட நான் கொடுக்க சொல்றது என் தேவைக்காக இல்லை உனக்கு நன்றி உணர்ச்சி என்றைக்கும் தான் எனக்கு வாழ்க்கையை பிச்சைப்பட்ட தெய்வமே நான் உனக்கு என்னக்கும் நன்றி கடன்பட்டிருப்பேன் அடுத்த நொடி பிச்சைக்காரன் அந்த செல்வந்திரன் கால்களில் விட்டான் இவர்கள் செய்து கொண்ட ஒப்பந்தப்படி அனைத்தும் நடைபெறத் தொடங்கியது பிச்சைக்காரிடம் செல்வம் குவிய ஆரம்பித்தது முதலில் பணம் ஆயிரங்கள் புரள துவங்கி அடுத்த சில வாரங்களில் அது லட்சங்களை எட்டியது ஆனால் ஒரு கட்டத்தில் பிச்சைக்காரன் தனக்கு இந்த வாழ்க்கை அளித்த அந்த வள்ளலை மறந்து புத்தம் புதிய ஆடைகளை உடுக்கத் துவங்கிவிட்டான் தான் கடைக்கு வந்து செல்வதற்கு ஒரு வாகனத்தை வாங்கிவிட்டான் கழுத்தில் மைனர் செயின் அணிந்து கொண்டான் இரவு பகலாக லாபமே குறிக்கோள் என்று உழைத்தான் தானியங்கள் தரம் இவன் கடையில் நன்றாக இருந்தபடியால் விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்தது ஒரு சில மாதங்கள் சென்றது அதுவரை தனது பிஸ்னஸ் பார்ட்னரான அந்த செல்வந்தரின் பங்காக தினசரி பத்து சதவீதம் ஒதுக்கி வந்தான் ஒரு கட்டத்தில் தனக்கு தானே கேட்டுக்கொண்டான் என்னோட பார்ட்னருக்கு நான் ஏன் பத்து சதவீதம் கொடுக்கணும் அவர் கடைக்கே வரதில்லையே உழைப்பு எல்லாம் என்னோடது இரவு பகலாக நான் தானே வேலை செய்கிறேன் இனி எனக்கே நூறு சதவீத லாபம் என்று முடிவு செய்தான் அந்த பிச்சைக்காரன் அடுத்த சில நிமிடங்களில் செல்வந்தர் புதுப்பணக்காரனாகி விட்ட பழைய பிச்சைக்காரனும் தனது லாபத்தின் பங்கு பெற கடைக்கு வந்தார் உழைப்பு எல்லாம் என்னோடது அப்படி இருக்க உங்களுக்கு எதுக்கு நான் பத்து சதவீதம் தரணும் எனக்கு தான் எல்லா லாபமும் சொந்தம் என ரூல்ஸ் பேசினான் அந்த பிச்சைக்காரன் அந்த செல்வந்தரின் இடத்தில் நீங்கள் இருந்திருந்தால் என்ன சொல்வீர்கள் ஒரு செகண்ட் யோசிங்களேன் இதுதான் நமது எல்லோர் வாழ்க்கையிலும் நடக்கிறது இறைவன்தான் பிஸ்னஸ் பார்ட்னர் நாம் தான் அந்த புதுப்பணக்காரன் இறைவன் நமக்கு பிச்சை போட்டது இந்த வாழ்க்கையை தான் ஒவ்வொரு நொடியும் நாம் விடும் ஒவ்வொரு மூச்சை ஐம்புலன்களையும் நமக்கு கொடுத்து அவை ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி ஆற்றலையும் கொடுத்தவன் இறைவன் அது மட்டுமா ஐம்புலன்கள் போதாது என்று கை கால் இதயம் சிறுநீரகம் கல்லீரல் என விலை மதிக்கவே முடியாத நம் உடல் உறுப்புகள் கொடுத்தான் இப்படி இறைவன் நமக்கு கொடுத்தவற்றை பட்டியலிடத் துவங்கினால் அது முடிவே இல்லாமல் தான் போய்க்கொண்டிருக்கும் இவ்வளவு தந்த அவனுக்கு ஜஸ்ட் ஒரு பத்து தான் நேரம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவன் எதிர்பார்க்கிறான் அது கூட அவனது தேவைக்காக அல்ல அவன் தேவைகள் அற்றவன் நமது நன்றியுணர்ச்சிக்காக அதை எதிர்பார்க்கிறான் அவன் மீது நாம் வைத்திருக்கும் பண்புக்காக நன்றியுணர்ச்சி மட்டுமே ஒருவரிடம் வந்துவிட்டால் அதற்கு பிறகு வாழ்க்கை எப்படி மாறும் தெரியுமா இறைவனை வணங்குவதோ வேதங்களை பிடிப்பதோ ஆலயத்திற்கு செல்வதோ துண்டு முதலியவற்றை நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதோ அல்லது சக மனிதர்களுக்கு உதவுதோ இவை யாவும் செய்வது நமக்காகத்தான் நாம் நன்றியுடன் இருக்கிறோம் என்று காட்டத்தான் மற்றபடி இறைவனுக்கு அது தேவை என்பதால் அல்ல இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கமெண்ட் பஸ்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்க்ரைப் பண்ணிங்க கீழே பெல்ஸும் இருக்கும் அதையும் கிளிக் பண்ணிங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்